Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல்ல நாளை நாளுடைய தேதி, கிழமை, சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான். இருந்தாலும் நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல்னு பார்த்தா கார்த்திகை மாதத்தில் வருது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விரத நாட்களில் ஒன்று என்று குறிப்பிடப்படுது. ஞாயிற்றுக்கிழமையில உமா மகேஸ்வர விரதம் இருக்க வேண்டும். அதாவது கணவன் மனைவி என்றுமே ஒற்றுமையாக இருக்க உமா மகேஸ்வர விரதம் இருக்கணும். அதுவும் கார்த்திகையுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உமா மகேஸ்வர விரதம் இருக்கணும். யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையெழுத்து மாறும். ஸோ தலையெழுத்து மாறுவதற்கு உமா மகேஸ்வர விரதத்தை இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வேறு எதுவும் நாளை நாள் ஸ்பெஷல்னு கிடையாது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை எந்த நவக்கிரகங்களுக்கு உரியது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாருக்கு உரியது என்று சொல்லப்படுது. அதனால் உடல் ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு, மன தெளிவு இருக்கிறதுக்கு நாளை காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டாவே நம்மளுக்கு உடல் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். உடல் ரீதியாக மன ரீதியாக நமக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதுக்கு நாளை நாள் சூரியனை நமஸ்காரம் செய்தாலே போதும். சூரிய நமஸ்காரத்துக்கு அவ்வளோ பவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பவர் இருக்குது. சூரியனை வெறும் கண்களால் கரெக்டாக நாளை காலை எந்திரிச்ச உடனே தரிசனம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அளவற்ற பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் அதை மட்டும் செய்தாலே போதும். மற்றபடி வேறு எதுவும் ஸ்பெஷல்னு நாளை நாள் கிடையாது. இது ரெண்டும் தான் சிம்பிளான ஸ்பெஷலாக சொல்லப்படுது. நாளைய இந்த முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் இருக்குது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஆஸ் யூஷுவல் தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பலனை பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் வெளியூர்லேருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இது வரைக்கும் மகிழ்ச்சியான செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்ததுன்னா இனி உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நாளை நாள் ஸ்பெசிஃபிக்காக வந்து கிடைக்கும். அதுவும் வெளியூர்லேருந்து மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக நீங்கள் கேட்டே ஆகணும். அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல கூட திருப்தி உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல திருப்தி உண்டாகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய செயல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்புறம் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் மொத்தமாக குறையும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு மாற்றம் ஏற்படும். அப்புறம் நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் இருந்ததில் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு விதமான முடிவு கிடைக்கும், அதாவது தெளிவு ஏற்படும். அப்புறம் கடன் சார்ந்த உதவிகள்லாம் உங்களில் சிலருக்கு கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கிறதுனால எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் கால்நடை வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். கால்நடை வியாபாரத்தில் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவும் வந்து நீங்கள் இது பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. அப்படியே நார்மலாக இருக்கிறது தான் நல்லது. அப்புறம் புதுவிதமான பயணங்கள் நாளை நாள் ஏற்படும். அந்த புதுவிதமான பயணங்கள் ஏற்படும் போது கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதனால் புதுவிதமான பயணங்களை எதையும் நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு சூழல் சாதகமாக அமையும். ஆதாயங்கள் வந்து இருக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாசிட்டிவிட்டியான நாள் என்று சொல்லலாம். நாளைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும். அதனால் பிடிச்ச இடங்களுக்கு கூட சென்று வரலாம். மெயினாக உங்கள் சகோதரர்கள் கிட்ட மனம் விட்டு பேசலாம். அப்படி பேசும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பாண்டிங் வந்து இன்னும் நிறைய ஸ்ட்ராங் ஆகும். அதனால் மனம் விட்டு பேசலாம். தாராளமாக வந்து மனம் விட்டு பேசுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஸோ நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம் ஐந்து திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா போட்டிகள் குறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய என்னைய பதினோரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க உங்கள் ராசிக்கான பலனை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. விவசாய பணிகளை அனுகூலம் உண்டாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். உறவினர்கள் சாதகமாக செயல்படுவாங்க. புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். குழந்தைகள் விருப்பங்களை நிறைவேற்றணும். இழுபறியான பணிகளை முடிக்கணும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். வெற்றி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளை செய்ய வேண்டிய சூழல் உண்டாகும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லணும். வெளியூர் சார்ந்த பயணங்கள் உண்டாகும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். எண்ணி சில பணிகளில் மாற்றம் நேரிடும். ஜாமீன் விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். சஞ்சலமான சிந்தனைகளால் முடிவுகள் எடுப்பதில் தாமதம் உண்டாகும். அமைதி நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மறைமுகமான சில தடைகளை வெற்றி கொள்ளணும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். வெளியூர் சார்ந்த பயணங்கள் கைகூடி வரும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. குடும்பத்திலிருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். குழந்தைகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபார பணிகளில் லாபம் ஏற்படும். துறை சார்ந்த நிபுணத்துவம் மேம்படும். புதிய முயற்சிகளை வித்தியாசமான சிந்தனைகளால் மாற்ற செய்யணும். அரசு வகை குழுக்களால் ஆதாயம் அடைவீங்க. மனதளவில் திருப்தியான சூழல் ஏற்படும். களிப்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. பொருளாதார வழியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியான பயணங்கள் கைகூடும். சமூக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். உறவினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. கால்நடை வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மறதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கன்னிராசி. புதிய முயற்சிகளில் ஒத்துழைப்பு உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. மனை சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளை மதிப்பு அதிகரிக்கும். தந்தை வழி உறவுகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். ஆதரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு துளாராசி. எதிர்பாராத சில செலவுகள் நேரிடும். புதிய நபர்களால் மாற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லணும். கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகம் வேண்டும். பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுமையோடு செயல்படணும். சந்தேக உணர்வுகளை தவிர்க்கிறது நல்லது. திடீர் பயணங்களில் ஒருவித சோர்வு ஏற்படும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். பழைய வாகனங்களை மாற்றி அமைக்கலாம். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். சுபகாரிய விரயங்கள் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான முடிவு ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. திடீர் முடிவுகள் எடுக்கணும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றணும். தம்பதிகளுக்குள்ளிருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். பூர்வீகத்தில் ஆதாயம் உண்டாகும். நண்பர்களுடைய வட்டம் விரிவடையும். எதிர்கால தொடர்பான தெளிவுகள் பிறக்கும். இலக்கியத்தில் ஆர்வம் ஏற்படும். கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்பு மேம்படும். தாமதம் விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். தனவரவுகளில் திருப்தி ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் தீர ஆலோசனைகள் கிடைக்கும். பூர்வீக வீட்டை சீரமைக்கணும். தனிப்பட்ட சில விஷயங்களை முடிவுகள் எடுக்கணும். உறவினர்கள் வழியில் பொருள் சேர்க்கை ஏற்படும். அரசு காரியங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வழக்கு விஷயங்களில் தீர்வு கிடைக்கும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் திறமை வெளிப்படும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய ஞாயிற்றுக்கிழமை என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்கவுங்க ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க.
இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. நன்றி.